வந்து ஸ்ரீரங்கநாதரை வந்து அந்த காலத்தில் கோவிலுக்குள்ள கீழ் ஜாதிங்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம். வந்து திருப்பாணாழ்வார் வந்து பாணர் குலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ரங்கநாதரை கும்பிடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஆற்றுக்கு அக்கறையில இருந்து எப்பவுமே கோபுரத்தை பார்த்து சேவிச்சுக்கிட்டே இருந்து தியானத்திலே இருப்பார் அந்த திருப்பாணாழ்வார். அப்போ வந்து கோவிலுக்கு அந்த அபிஷேகம் பண்ணுறதுக்காக ஐயரெல்லாம் வந்து மடியாக வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக குடத்துல வருவாங்க. அப்போ வந்து தண்ணி எடுக்க வரும்போது அந்த திருப்பாணாழ்வாரை வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளிக்கங்க தள்ளிக்கங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு சத்தமே இல்லாமல் தியானத்திலே ரங்கநாதரையே தியானம் பண்ணியிருக்கனால அவருக்கு ஒன்றும் கேட்கல. ஆனால் அவர் தள்ளி விட்டுட்டு, அவர் தள்ளி போய் உட்கார சொல்லி தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் தண்ணி எடுத்துட்டு கோயிலில் கொண்டு போய் அபிஷேகத்துக்கு போனாங்க. அங்கே கோயிலுக்குள்ளே போய் அபிஷேகத்துக்கு பண்ணும்போது அந்த திரை வந்து விலகவே மாட்டேன்ருச்சான். அப்போ அவர் சொன்னாராம், நீ அந்த திருப்பாணாழ்வாரை கூட்டிகிட்டு வந்து என் சன்னிதானத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, அவரை தோளில் வச்சு கூட்டிகிட்டு வாங்க, அவர் வந்தால் தான் நான் அந்த திரையே விலகும் அப்படின்னு சொன்னார். உடனே யார் ரங்கநாதர் சொல்கிறாரு. ரங்கநாதர் சொன்னதும் அந்த அசரீர் வார்த்தை கேட்டு ஐயர்கள்லாம் ஓடி வர்றாங்களாம் ஆத்தங்கரைக்கு. இந்த திருப்பாணாழ்வார் இவர் என்ன நினச்சிக்கிறாரு, நம்மளை வந்து எல்லாரும் திட்டுறதுக்காக வர்றாங்கல்ல, ஏதோ சத்தம் போடுறதுக்காக வர்றாங்கன்னு சொல்லி பயந்து பயந்து ஓடுறாராம். பயந்து பயந்து அவர் ஓட ஓட இந்த ஐயர்லாம் சேர்ந்து அவர் பின்னாடியே ஓடி போய் அவரை தூக்கி தோளில் வச்சு அக்ரஹாரத்து வழியாக அவரை கூட்டிகிட்டு வர்றாங்களாம். திருப்பாணாழ்வாரை கூட்டிகிட்டு வந்து சன்னிதானத்தில் கொண்டு நிப்பாட்டி தியானம் பண்ணி அவர் பாட்டு படிச்சிருக்கல அவர் பெருமாளோட ஐக்கியமாயிடுறார் திருப்பாணாழ்வார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.